வணக்கம் நண்பர்களே, வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, இயற்கையோட இயற்கையாக பயணம் செய்யலாம் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து வாழ்க்கைக்கும் சிட்டி வாழ்க்கைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன்னா, கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கை தான் சூப்பருன்னு நான் நினைக்கிறேன். சிட்டியில் வாழ்ந்துருக்கவங்களுக்கு தெரியும் சிட்டியோட வாழ்க்கை எவ்வளோ நரகன்ட்டு. கிராமத்தில் இருந்தோம்னா அங்கேயும் இங்கேயும் ஓடி விளையாண்டுட்டு வந்து தண்ணி குடிக்க வந்தோம்னா கூட அங்கங்கே மாங்காய் இருக்கும், தேங்காய் இருக்கும், கொய்யாக்கான்னு இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பொறிச்சு சாப்பிட்டு தண்ணி குடித்தா கூட அன்றைக்கி இந்த பசியவே தீர்க்கும், அந்த நேரத்தை பசியவே தீர்க்கும். இதே வந்து சிட்டியில் வெளியே போயிட்டு வரையில் மாங்காய் பிஞ்சை பார்த்து ஆசையாக வாங்கி சாப்பிட்லான்னு நினச்சா கூட அதுவும் மறுபடி போட்டு தான், காசு கொடுத்தா தான் நமக்கு கிடைக்கும். தொட்டது தொண்ணூறும் காசு கொடுத்து தான் வாங்கணும். இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையாக கிடைச்சி பொறிச்சு சாப்பிட்ற இதுவும் வராது அதில். அது எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளோ நரகமான வாழ்க்கை சிட்டியில் இருக்கிறது. எல்லாருமே இப்போ வந்து கிராமத்தில் தான் வந்து வாழ விரும்புகிறாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியலனாலும் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிள்ளைங்க பெரியவருக்கு எல்லாத்துக்குமே தெரியும் கிராமத்து வாழ்க்கைக்கும் சிட்டி வாழ்க்கைக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு. அப்படி தானம்மா?
ஆமாம்மா.
உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு கிராமத்து வாழ்க்கை தாம்மா வேணும்.
கிராமத்து வாழ்க்கை தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுதாம்மா சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
சிட்டியில் இருந்தோம்னா இருக்கிற நம்ம இப்போ மனசே சரியில்லைனாலும் இப்படி போய் இயற்கையெல்லாம் அப்படி ஒரு சுற்று சுற்றி வந்தோம்னா மனசு நிம்மதியாக இருக்கும். பார்த்தோம்னா அந்த இயற்கையோட இயற்கையோ அப்படியே வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பார்த்தா மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும்.
ஆமாம்மா.
இதே சிட்டியில் இருந்தால் எந்த பக்கம் திரும்பினாலும் செவுரு தான் தெரியும், நாலு சனம் கூட தெரியாது. ஒரு ரெண்டு சனத்தோட பேசணுன்னா கூட பக்கத்தில் போய் பேசலான்னு போகையில யாருன்னு நீங்கள் கேட்பாங்க. பக்கத்து தெருவில் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களே தெரியாது, பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க எப்படி தெரியும்? அதான் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் போய் அடுத்த ஊருக்காரங்களை கேட்டால் கூட சொல்லுவாங்க, அவங்க வீடு இங்கே இருக்குது போங்க அப்படின்னு அட்ரஸ் கரெக்டாக சொல்லுவாங்க. இதே சிட்டியில் போய் பார்க்கணுன்னா நம்ம கூகுள் மேப் போட்டு தான் போகணும். இது கிராமத்தில் அப்படி இல்லை, கிராமத்து மக்கள் தான் கூகுள் மேப்பே.
நான்
பக்கத்தில் கேட்டாவே சொல்லுவாங்க அட்ரஸ்ஸு.
நான் பெருசானதுக்கப்புறம் நான் கிராமத்தில் தாம்மா வாழணும். எனக்கு அப்படிதாம்மா ஆசை.
அந்த இயற்கை காற்றுமும் இந்த இயற்கையால் பார்த்து ஒவ்வொன்றும் ரசிக்கிறதும், நம்ம பிள்ளைங்களும் அந்த மண்ணில் விளையாண்டு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருப்பாங்க. அந்த மண்ணில் காலை வச்சு அந்த கல்லில் அழுத்தம் கொடுத்து நடக்கையில் எவ்வளோ பெரிய பக்கவாதம்லாம் சரியாகும். அந்த இயற்கையெல்லாம் பார்க்கையில மனசும் நிம்மதியாக இருக்கும், ரொம்ப பெரிய நோவெல்லாம் தீர்க்கும்.
ஆ. ஓ, அப்படியாம்மா.
ஆமாம்மா. இது மாதிரி நீங்களும் வாழ்ந்த உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. என்னோடய அனுபவத்தை நான் சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.